Hello friends, welcome back to my channel SKD Stitching. Friends, இன்றைக்கி நான் வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ண போகிறது Homemade soapக்கு அட்டைப்பெட்டி வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். நம்ம தயார் பண்ணுற சோப்பில் என்னென்ன அட்டைப்பெட்டிகள் வந்து நம்ம வாங்குகிறோம், சோப்புக்கு தகுந்த மாதிரி எப்படி அட்டைப்பெட்டி வாங்கணும் அப்படிங்கிறது நான் உங்களோட இன்றைக்கி நான் ஷேர் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு சோப்புகள் தயார் பண்ணுற ஒவ்வொரு சோப்புகளுமே நம்ம அளவு எடுத்து வச்சுக்கணும். கண்டிப்பாக அட்டைப்பெட்டி தயார் பண்ணி தரவங்கள்ட்ட நம்ம தயார் பண்ணுற சோப்புகளை கண்டிப்பாக அளவுகள் வந்து நம்ம கொடுக்கணும். அப்போ தான் அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு அட்டைப்பெட்டி வந்து தயார் பண்ணி தருவாங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து மோல்டு வந்து நிறையா கிடைக்கிது, சோப்பு மாடல் வந்து நம்மளுக்கு நிறையா கிடைக்கிது. அளவுகள் வந்து கூடும் ஒன்று, ரெண்டாவது சோப்போட அகலம் நீளம்லாம் கொஞ்சம் மாற்றம் வந்து இருக்கும். அதனால் சோப்பை வந்து நம்ம எப்பயுமே அளவுகள் வந்து எடுத்து அவங்கள்ட்ட நம்ம ஷேர் பண்ணுறது ரொம்பவே நல்லது. இப்போ நான் வந்துட்டு முக்கியமாக ஒரு 2-3 சோப்பை மட்டுமே நான் வந்து மெஷர்மெண்ட் எடுத்து அவங்களோட நான் ஷேர் பண்ணேன். ஏன்னா இந்த சோப்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய சோப்பு, இதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு வந்து அட்டைப்பெட்டி வேணும். ஆல்ரெடி அவங்க 70 கிராம் வந்து வைக்கிற மாதிரி அட்டைப்பெட்டி வந்து வச்சுருந்தாங்க. அது வந்து நான் ஓகே தான் சொல்லிட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறம் இந்த பெரிய சோப்புக்கெலாம் எனக்கு அட்டைப்பெட்டி வேணுமே அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். ஆனால் 70 கிராம் சோப்புக்கும் அதுக்கப்புறம் இந்த சோப்புக்குமே இந்த அட்டைப்பெட்டி உங்களுக்கு கரெக்டாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சாம்பிள் வந்து கொடுத்துருந்தாங்க. நான் அந்த சாம்பிள் அட்டைப்பெட்டியை தான் இப்போ நான் யூஸ் பண்ண போகிறேன். நான் தயார் பண்ணுற எல்லா சோப்பையுமே இதில் வந்துட்டு நான் வச்சு பார்த்தேன். எனக்கு இந்த 70 கிராம் சோப்பு வந்து எனக்கு கரெக்டாக இருந்தது. அதுக்கப்புறம் இது வந்து 110 கிராம் சோப்பு. இது எல்லாமே நம்மளுக்கு சாம்பிளாக இருக்கிற சோப்பு தான். இப்போ இந்த 110 கிராம் சோப்புமே நம்மளுக்கு இந்த அட்டைப்பெட்டி அப்படியே கரெக்டாக சூப்பராக இருந்தது. நம்ம மேலே கவர் போட்டு வச்சுருந்தாலும் பாக்ஸ் வந்து கரெக்டாக இருக்கும், நீளம் அகலம் எல்லாமே கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த ஓவல் சைஸ், இந்த ஓவல் சைஸில் இருக்கிற இந்த சோப்புமே நம்மளுக்கு பாக்ஸ் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக கரெக்டாக இருந்தது. இந்த ஹார்ட் சோப்பு டிசைனுக்கு வந்து நம்ம இந்த அட்டைப்பெட்டி வந்து யூஸ் பண்ணி பார்ப்போம்னு சொல்லிட்டு நான் யூஸ் பண்ணேன். ஆனால் எனக்கு வந்துட்டு அட்டைப்பெட்டி வந்து கொஞ்சம் செட் ஆகலை. சரி, இந்த சோப்பு வந்து கொஞ்சம் டைட்டாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இந்த சோப்பை வெளியில் எடுத்துகிட்டு இதை கொஞ்சம் வேறு மாதிரி நம்ம அட்டைப்பெட்டியில் வச்சு பார்க்கலாமேன்னு சொல்லி ட்ரை பண்ணேன். சோப்பு வந்து உள்ளே போயிடுச்சு. பாருங்களேன், சோப்பு வந்து உள்ளே போகிறப்பே நம்மளுக்கு சைட்லலாம் வந்து பாருங்கள் அட்டைப்பெட்டி வந்து செட் ஆகலை, டைட்டாக தான் பாக்ஸ்குள்ளே போகுது. அதே நேரத்தில் நம்ம இன்னும் வந்து அதுக்கு கவர்லாம் நம்ம வந்து ரெடி பண்ணலை. அப்போ நம்ம மேலே வந்து கவர்லாம் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பாக்ஸ்குள்ளே வச்சோம் அப்படின்னா இன்னும் வந்து ரொம்ப டைட்டாக இருக்கும். ரெண்டாவது இந்த சோப்பை வந்து வெளியிலவே எடுக்க முடியல, பயங்கர டைட்டாக இருந்தது. ஸோ எனக்கு இந்த அட்டைப்பெட்டி வந்து இந்த சோப்புக்கு வந்து செட் ஆகலை அப்படிங்கிறதையும் நான் அவங்கள்ட்ட வந்து சொல்லிட்டேன்.
அதுக்கப்புறம் இந்த ரோஸ் மாடலில் இருக்கிற சோப்பு இதையுமே நான் வந்து இந்த பாக்ஸ்குள்ளே வச்சு பார்த்தேன். ஆனால் இருக்கிறதுல இந்த ரோஸ் டிசைனில் இருக்கிற இந்த சோப்புக்கு வந்து எனக்கு இந்த பாக்ஸ் வந்து செட்டே ஆகலை, உள்ளேயே வந்து போகலை. பாருங்கள், பயங்கர டைட்டாக இருக்குது. பொதுவாக நம்ம Homemade soap தயார் பண்ணுறவங்களுக்கு அட்டைப்பெட்டி வந்து நீங்கள் ரெடி பண்ணுறப்ப இந்த மாதிரி நீங்கள் தயார் பண்ணுற எல்லா சோப்பையுமே நீங்கள் அளவுகள் வந்து செட் பண்ண பிறகு தான் நீங்கள் அட்டைப்பெட்டிக்கு வந்து நீங்கள் ஆர்டர் கொடுக்கணும். அதுதான் ரொம்ப நல்லது. இப்போ எனக்கு வந்து சாம்பிள் பாக்ஸில் வந்துட்டு ஒரு 3 சோப்புக்கு வந்து கரெக்டாக இருந்தது. மீதி ஒரு 3 சோப்புக்கு வந்து எனக்கு பாக்ஸ் வந்து செட் ஆகலை. அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு பாக்ஸ் வந்து அவங்கள்ட்ட வந்து நான் கேட்டிருந்தேன். இந்த சதுர டைப்பில் இருக்கிற இந்த பாக்ஸ் வந்து அனுப்புனாங்க. இந்த பாக்ஸ் பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இப்போ நம்மளுக்கு வந்து இந்த ஹார்ட் ஷேப்பில் இருக்கிற சோப்புக்கு வந்து இந்த பாக்ஸ் ரொம்ப அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் இந்த சோப் டிசைனுக்குமே நம்மளுக்கு இந்த பாக்ஸ் வந்து அழகாக செட் ஆகியிருந்தது. ஆனால் இதில் வந்துட்டு நம்மளுக்கு 110 கிராமில் நீளமாக செய்கிற அந்த சோப்பு மட்டும் இந்த அட்டைப்பெட்டிக்கு நம்மளுக்கு வந்து செட் ஆகலை. அப்போ நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, இந்த பாக்ஸில் வந்துட்டு எனக்கு 2 பாக்ஸுமே எனக்கு வந்து ஆர்டர் வந்து நான் கொடுத்துட்டேன். ரெண்டுமே எனக்கு வந்து பிடிச்சி தான் இருந்தது. அதனால் ஒரே அட்டைப்பெட்டியை நான் வாங்காமல் சோப்புக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு 2 விதமான அட்டைப்பெட்டியுமே நம்ம வந்து ஆர்டர் பண்ணி வாங்கியாச்சு. இந்த அட்டைப்பெட்டி வந்து எனக்கு வந்து கரெக்டாக இருந்தது. இதையுமே நான் அவங்கள்ட்ட நான் வந்து ஷேர் பண்ணிட்டேன். இதில் இந்த ஒரு சோப்புக்கு மட்டும்தான் நம்மளுக்கு வந்து செட் ஆகலை. ஓகே, அப்போ நீல வாக்கில் இருக்கிற அந்த அட்டைப்பெட்டியுமே நம்ம வாங்கிக்கலாம், இதையும் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2 அட்டைப்பெட்டியுமே நான் வந்து ஆர்டர் பண்ணிட்டேன். நீங்கள் உங்கள் Homemade soapக்கு நீங்கள் அட்டைப்பெட்டி வாங்கணும் அப்படின்னா இந்த மாதிரி அளவுகள் வந்து எடுத்துகிட்டு கரெக்டான அளவுக்கு சோப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அட்டைப்பெட்டி வந்து ஆர்டர் பண்ணி நீங்கள் வாங்கிக்கோங்க. இப்போதைக்கு நான் பிளெயின் பாக்ஸ் மட்டுமே நான் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன். இதுக்கு மேலே நம்ம SK Homemade soap அப்படின்னு சொல்லி ஸ்டிக்கர் தான் நம்ம வந்து ஒட்ட போகிறோம். அதுக்கப்புறம் தான் நம்ம அடுத்தடுத்த லெவல் நம்ம போகிறப்ப இந்த அட்டைப்பெட்டிலே நம்மளுக்கு எல்லாமே நம்ம Homemade soapோட நேம் எல்லாமே நம்ம அடித்து நம்ம வந்து வாங்கிக்கலாம். இது ஃபஸ்ட் டைம் அப்படிங்கிறனால கொஞ்சம் அட்டைப்பெட்டி மட்டுமே நான் வந்து ஆர்டர் பண்ணி நான் வாங்கியிருக்கேன். ஸோ இந்த 2 வகையான அட்டைப்பெட்டி தான் நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன் இப்போதைக்கு. இந்த அட்டைப்பெட்டி உங்களுக்கு வந்து ஓகே அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இதோட ரேட் எவ்வளோ வரும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக அது எனக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும் நான் நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.